இனி வருகிற சந்ததி வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்த ஆவியால் நிரப்பப்படுவார்கள். ஆமென். அவன் தேவனுக்கு முன்பாக பெரியவனாய் இருப்பான். அவன் திராட்சை ரசமும் மதுவும் குடியான். அவனுக்கு சந்தோஷ மகிழ்ச்சி உண்டாகும். அவன் பிறப்பின் நிமித்தம் அநேகர் சந்தோஷப்படுவாங்க. இந்த வருஷத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமும் மகிழ்ச்சி உண்டாகும். அவன் பிறப்பின் நிமித்தமாக அநேகர் சந்தோஷப்படுவார்கள் சொல்றாங்க. நான் சொல்ற இனி வருகிற ஒரு சந்ததியை பார்த்து நான் தீர்க்க தரிசனமாய் பேசுகிறேன். வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்தாவினால் நிரப்பப்படுவார்கள். அப்படிதான் வசனம் சொல்லுது. அவன் கர்த்தருக்கு முன்பாக பெரியவனாயிருப்பான். திராட்சரசமும் மதுவும் குடியான். தாயின் வயிற்றில் இருக்கும் போதே பரிசுத்தாவியானவரால் நிரப்பப்படுவான். இங்க பரிசுத்தாவியானவருக்காக நம்ம எவ்வளவு ஒரு ஒரு காலத்துல அறியாமையின் காலத்துல என்ன நினைச்சிருக்கோம்? அறியாமையின் காலகட்டத்துல பரிசுத்தாவியானவருக்காக கதறிப்போம் கதறிப்போம், ஆண்டவரே என்ன நிரப்புங்க நிரப்புங்கன்னு. ஆனா நான் சொல்றேன், உங்க சந்ததி வயிற்றுல உருவாகும் போது நிரப்பப்படும். லாக்கா மாராபா சாடலாப்ரா மாக்காபா. உங்களுக்கெல்லாம் இருக்காங்கல்ல, பேரா பேத்திகள்லாம் இருக்காங்கல்ல, நீங்க எடுத்த ரிஸ்க் எல்லாம் அவங்க எடுக்க மாட்டாங்க. ஏன்னா வசனமே என்ன சொல்ல தெரியுமா? பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலன் அடைவீர்கள். நாம பரிசுத்த ஆவியான அநேக நேரம் தேடிட்டே இருக்கிறோம், ஆஹ் ஆவியானவரே. ஆனா அவர் சொல்றாரு, பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும். உங்களை நீங்க என்ன ஒண்ணே ஒண்ணுதான் பண்ணணும், உட்காரணும். அதுக்கு முன்னாடி வசனம் என்ன சொல்லுது? நீங்கள் எருசலேமில் காத்திருங்கள், அப்பதான் ஆவியானவர் என்ன பண்ணுவாருமா? ஃபுல்ஃபில் ஆகுமா. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் தேடி வருங்க. நான் சொல்றேன், தேடி வரும். இதுக்கப்புறம் வாசிக்க போற சம்பவத்துல எல்லாமே இருக்கு. வயிற்றில் இருக்கும் போதே உங்கள் பிள்ளைகள் ஆவியில் நிரப்பப்படுவார்கள். அவன் மது குடியான், திராட்சை ரசமும் குடியான். இந்த பாவமெல்லாம் இருக்காது இயேசுவின் நாமத்தில். இனி உங்கள் சந்ததியில் வரும்போது மது குடிக்க மாட்டான். அவன் வந்து திராட்சை ரசம் அருந்துறது கிடையாது. அவன் பெரியவனா இருப்பான். அவன் நிமித்தம், அவர்கள் நிமித்தம் அநேகருக்கு சந்தோஷம் உண்டாகும். உங்களுக்கு அவனுக்கும் சந்தோஷம். அவன் நிமித்தமாய் பூமியின் சகல குடிகளும் சந்தோஷமா இருக்கும். உங்க சந்ததி இப்ப இருக்கிற எல்லா குட்டி சந்ததிகள் எல்லாம் பாருங்க, பாத்துக்குங்க. இனி வருகிற சந்ததியை பாத்துக்குங்க. அவர்கள் நிமித்தம் பூமியில் உள்ள ஜனங்கள் சந்தோஷப்படுவார்கள். அவன் பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகள் நடத்தும், பிள்ளைகளுடைய இருதயத்தை பிதாக்கள் நடத்தும். உன்னதமான தேவனிடத்திற்கு ஜனங்களை திருப்புவான். மாறாபா ஷடலப்ரா. நீண்ட கால தரிசனத்தை குறித்து நான் பேசிக் கொண்டிருக்கிறேன். ராகாமா சோபரா லரபாசி. பாருங்க, பிதாக்களுடைய இருதயத்தை பிள்ளைகளிடத்துக்கும் கீழ்ப்படியாதவர்களை, யார் கீழ்ப்படியாதவர்கள்? நீதிமான்களுடைய ஜனத்திற்கு ஞானத்திற்கும் திருப்பி உன்னதமான ஜனத்தை கர்த்தருக்கு ஆயத்தம் பண்ணும்படியாக அவன் எலியாவின் ஆவியும் பலமும் உடையவனாய் அவருக்கு முன் நடப்பிப்பான் என்றார். ஆமென். ரீமா ஷகோ பாராடியா. உங்கள் ஆவியில் இந்த சத்தியத்தை புரிந்து கொள்ளுங்கள்.
பலவிதமான சூழ்நிலை நம்முடைய சந்ததி எல்லாம் மது குடிக்கிறதுலையும் வாழ்க்கையில் பாவங்களிலும் கழிஞ்சு போயிருக்கலாம். ஆனா இனி வருகிற சந்ததி அப்படி இருக்காது. மதுவே குடிக்க மாட்டான். அவன் தேவனுக்கென்று ஊழியம் செய்வான். ஜனங்களை தேவன் பக்கமா திருப்புவான். நீதிமானுடைய ஞானத்துக்கு நேரா திருப்புவான். அப்படிப்பட்ட ஒரு சந்ததி இயேசுவின் நாமத்தில் எழும்பும்படிக்கு மகோபாரா சேகே நான் ஜெபிக்கிறேன். மா கோரபாரா சேடலபா மா காலபிரா சேடலபி. தூதன் வந்து இறங்கிட்டா இப்படி நல்ல செய்தியை தான் பேசணும். ஆமென்.
Amen. Amen.
யார் வந்து பேசுனதுங்க? தேவ சமூகத்தில் தேவனுடைய வலது பக்கத்தில் இருந்து வருகிற தூதன் அவன். பாருங்க, வசனத்தை வாசிங்க. எனக்கு கொஞ்சம் ஹெல்ப் பண்ணி நல்லா இருக்கும்.
பிதாக்களுடைய இருதயங்களை பிள்ளைகளுக்கு.
நான் அடுத்த வசனக்கா.
அப்பொழுது சகரியா தேவதூதனை நோக்கி, இதை நான் எதினால் அறிவேன்?
நோக்கி ம் ஆ
நான் கிழவனாய் இருக்கிறேன், என் மனைவி வயது சென்றவளாய் இருக்கிறாள் என்றான்.
ம் பத்தொன்பது.
தேவதூதன் அவருக்கு பிரதியுத்தரமாக, நான் தேவ சன்னிதானத்தில் நிற்கிற
ஆ நிற்கிற காபிரியேல் என்பவன் உன்னுடனே பேசவும் உனக்கு இந்த செய்தியை அறிவிக்கவும் அனுப்பப்பட்டு வந்தேன். இதோ தகுந்த காலத்திலே நிறைவேறப் போகிற என் வார்த்தைகளை நீ விசுவாசியாதபடியினால். மாக்காலப்ரா சூடலப்ரா. நான் தேவ சமூகத்தில் நிற்கிற காபிரியேல் என்கிற தூதன் நீக்காமனா சுடனமனா அடகதனானா ரியால்பனா சுடால்பனா ரேபனா உடகசியா இயேசுவின் நாமத்தில்.
Amen.
ஒருவேளை இந்த ஃபெய்த் இதெல்லாம் நடக்குமான்னு நினைச்சீங்கன்னா கூட நடக்கும். அதான் சொல்றாரு, தகுந்த காலத்தில் நடக்கிறதை நீ விசுவாச தேவாவுடைய நாள்.
Amen.
கொஞ்சம் அமைதியாரு, நான் பாத்துக்கிறேன். ஆமென். கொஞ்சம் அமைதியாரு, நான் பாத்துக்கிறேன். எல்லாமே நடக்கும். ஏன்னா இது நான் பேசுறது சொந்த கற்பனை அல்ல. நான் தேவனுள்ள ஜீவனுடைய வார்த்தைகளை தேவ ஞானத்தை பேசிக் கொண்டிருக்கிறேன். உங்கள் சந்ததி வயிற்றில் இருக்கும் போதே ஆவியினால் நிரப்பப்படும். அவர்கள் துன்மார்க்கத்துக்கு ஏதுவான வெறி கொள்ளாமல் சங்கீதங்களாலும் ஞானப்பாட்டுகளாலும் நிறைந்திருப்பார்கள். கோமானா சடனமா ரடதனா உடகலவனா சியா. ஆமென்.